Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி ஈஸியாகவும் நல்ல சுவையாகவும் குக்கரில் வெஜிடபிள் பிரியாணி தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குக்கர் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா உருகி வரணும். நெய் நல்லா உருகி வந்ததும் மசாலா பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். 3 கிராம்பு சேர்த்துக்க போகிறேன். ஒரு அன்னாசிப்பூ, 2 ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, ஒரு மராத்தி மொக்கு, பிரிஞ்சி இலை ஒன்று நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நைஸாகவும் நீல வாக்குலையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி போல் வதங்கி வரணும். இப்போது ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வதக்கிடலாம். ஒரு தக்காளியை நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடி பிடிச்சிரும், அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் கொலைய வதங்கிடுச்சு. இது கூட கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு சேர்த்துக்க போகிறேன். ஒரே ஒரு கேரட், ஒரு 10 பீன்ஸு, 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி, இது காஞ்சது ஊற வச்சு எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு பிரியாணி மசாலாவும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிரும் சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு, மசாலாலாம் நல்லா கலந்துருச்சு. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையும் கொஞ்சமாக மல்லித்தலையும் சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்ட பிறகு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1.5 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். எந்த கப்பால் அரிசி எடுத்தோமோ அதே கப்பால் தண்ணி எடுத்துக்கலாம். நான் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். 10 நிமிஷம் தான் அரிசியை ஊற வச்சேன், அதனால் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்த பிறகு நம்ம கழுவிட்டு ஊற வச்சிருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். 1.5 கப் அரிசி இது. அரிசியை சேர்த்துட்டு நம்மளுடைய வெஜிடபிள் பிரியாணிக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து கொடுத்துடலாம். கலந்து விட்ட பிறகு பாதியோட கம்மியாக எலுமிச்சை பழத்தை அரிஞ்சு சேர்த்துக்கலாம். புழிஞ்சு விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு வெயிட்டை போட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது 2 விசில் வந்துடுச்சு, ப்ரெஷர்லாம் இறங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கலந்து விட்டு எடுத்தோன்னா ரொம்பவே அருமையான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது கூட தயிர் பச்சடி, உருளைக்கிழங்கு வறுவல், இந்த மாதிரி எது வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.